டேய் முடியலடா, நிஜமாவே என்னால் முடியல, என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? அருண் பிரசாத் உண்மையாகவே சிவகுமாருக்காக தானே விளையாட போனாப்புல. அந்த மனுஷன் ஜெப்ரியோட பொம்மையை எடுத்துகிட்டு போய் பொசுக்குன்னு உள்ளே வச்சு போட்டார். சரி, உள்ளே வச்சு உடனே யாராவது ஏதாவது சொல்லுவானுங்களோ, காலையிலேருந்து வேறு நிறைய வம்பு இழுத்து வச்சுக்கிறோம், காரு கீரி மூஞ்சில் துப்புவாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனே பயத்தில் இருக்காங்க. இவங்க போய் கட்டி பிடிச்சி இவரை குட் சோல், வேற லெவல் பிளேயரு, நீ சூப்பராக விளையாடின, வெறித்தனமாக விளையாடின அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் கவனிச்சிங்களா? விஜய் விஷால் வந்து எல்லாரும் வந்து அருண் பிரசாத் அவர்களை கட்டி பிடிச்சி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் விஷாலோட லுக்கை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எப்படி தெரியுமா? டேய் என்னடா பண்ணுறீங்க நீங்கள், அவன் டேய் அவன் தோத்துட்டான்டா, அவன் தோத்தவனு போய் பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பக்கம் சிவாவோடைய ரியாக்ஷன் வேறு, பாகுபலி கட்டப்பா மாதிரி ஒரு ரியாக்ஷன். பா தாங்க முடியலடா சாமி. சரி, நமக்கு தான் அப்படி தோணுது, எனக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது. விஜய் விஷால் அப்படி தான் வந்து ஃபீல் பண்ணார் போல். இன்னொரு பக்கம் வந்து ஆனந்திக்கு ஒரு டவுட்டு, என்னடா இது ஜெப்ரியோட பொம்மையை எடுத்துகிட்டு போய் அருண் பிரசாத் வச்சாப்புல. வழக்கமாக சொல்ல போனாக்கா அருண் பிரசாத் அவர்கள் வந்து சிவகுமாருடைய பொம்மையை தான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுருந்துருக்கணும். ஆனால் இவருக்கு நேருக்கு மாறாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாரு. ஜெப்ரியோட பொம்மையை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டாப்புல. வச்சதுக்கப்புறம் எல்லாரும் இன்னும் அவ்வளோ புகழ்றாங்க, கட்டி அணைக்கிறாங்க, அப்படியே நீ இவர குட் சோலுன்றாங்க, நீ ஒரு சூப்பர் பிளேயருன்றாங்க, இவர் கிரேட்டஸ்ட் பர்சனுங்கிறாங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு டவுட்டு. கூட்டிட்டு போய் முத்துக்குமரன் உட்கார வச்சு என்னதான் முத்து நடந்துச்சாங்க, எனக்கு வந்து சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாப்புல. அப்போ தான் கிளியாரிட்டி வந்து ஆனந்தி அவர்களுக்கும் சரி ஆடியன்ஸ்க்கும் புரிஞ்சுதுன்னு தான் சொல்லி ஆகணும். என்ன சொன்னாங்கன்னா, ஜாக்லினுக்கு ஜெப்ரி ஜெயிக்கணும், அதனால் ஜெப்ரி வந்து உள்ளே போயிட்டான், அது அருணால் உள்ளே போனான், அதனால் அருண் அவர்களை புகழ்கிறாங்க, வெரி சிம்பிள் அப்படின்னு சொல்லி முடிச்சாப்புல. ஸோ இதுதான் வந்து நடந்த ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர காமெடியாக இருந்துச்சு. அதாவது லைவில் பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் பயங்கர சீரியஸாக தான் வந்து இருந்தது, பட் அவ்வளோ காமெடியாக இல்லை. பட் எபிசோடில் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு, என்னடா டே இதுக்கெல்லாம் போயடா அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இன்றைக்கி பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த பக்கம் மஞ்சரி, இந்த பக்கம் தீபக், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அருண் பிரசாத், இந்த பக்கம் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வந்து நடந்தது. ஸோ இதில் யார் பக்கம் உண்மை இருக்குது, நியாயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கு போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், அருண் பிரசாத்தோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வாரத்தில் அவர் வந்து ஒரு கிச்சன் இன்சார்ஜ், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தீபக் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து போட்டுட்டு வந்திருக்காப்புல. சொல்ல போனால் வந்து ஃப்ரிட்ஜை யாருமே தொடக்கூடாது, கிச்சன் கிட்டே யாரும் வரக்கூடாது, என்ன மெனு அப்படிங்கிறத வந்து கிச்சன் இன்சார்ஜ் தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கிச்சனுக்குன்னு தனியாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தனியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் சமைக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. 18 பேருக்கு வந்து சமைக்கணும். இதுக்கு முன்னாடி குரூப் குரூப்பாக இருந்தாங்க. கேர்ள்ஸ் குரூப் செப்பரேட்டாக, அதே மாதிரி ஆண்கள் குரூப் செப்பரேட்டாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன தேவையோ, சொல்லப்போனால் வந்து எனக்கு பிரெட் ஆம்லேட் வேணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு 2 பேருக்கு வந்து பிரெட் ஆம்லேட்னா அவங்களுக்கு தனியாக சமைச்சிருவாங்க. 2 பேருக்கு கோதுமை தோசைனா அவங்க 2 பேருக்கு வந்து செப்பரேட்டாக சமைச்சிருவாங்க. 2 பேருக்கு தோசைனா அவங்களுக்கு செப்பரேட்டாக வந்து சமைச்சிருவாங்க. ஸோ அதனால் பிரச்சனை வராது. அதே மாதிரி எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி கேட்டு சமைச்சிருவாங்க. 3 சப்பாத்தியா 3 சப்பாத்தி, 2 பிரெட் டோஸ்ட்டாக அது வச்சுக்கோ, இந்தா தோசை அப்படின்னு சொல்லி எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் கேட்டு வாங்கிப்பாங்க. ஆண்கள் டீமிலும் சரி, பெண்கள் டீமிலும் சரி. சில நேரங்களில் ரேஷனிங் இருக்காது, அந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இப்போ ரேஷனிங் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கிச்சன் இன்சார்ஜ் இருக்காங்க, 6 பேர் வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நைட்டில் வந்து சாப்பிட்றதே வந்து ரொம்ப லேட் ஆகிடுது. ஏன்னா டாஸ்க்கு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் வந்துடுச்சு அப்படின்னா இவங்க டாஸ்க்கை முடிச்சுட்டு சமைச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்வ் பண்ணும். யாருக்கு? வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு அவங்க திருப்தி ஆகிட்டாங்களா ஓகேவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருமே ஜாலியாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நல்லா ஜாலியாக ஜம்முன்னு வந்து விளையாடிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்து எப்போதுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வேலை செய்கிறாங்க, திரும்பி டாஸ்க் பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க, டாஸ்க் பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க, டாஸ்க் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து 100% வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து தர்ஷிகா அப்புறம் விஜய் விஷால் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கிரேவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் அவர்கள் வந்து கொஞ்சம் தக்காளி தொக்கு வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ அந்த பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்குது. நம்ம மஞ்சரி அவர்கள் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, என்னம்மா உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது வந்து பழசுங்க, ஆல்ரெடி சமைச்சு வச்சுது, அது ஃப்ரீசரில் வச்சா தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால ஃப்ரீசரில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் தான் வந்து சொல்கிறாப்புல, வேறு யாரும் சொல்ல கிடையாது. அதே மாதிரி இது நாளைக்கு காலையில் தான் உங்களுக்கு சர்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க அப்படி தானே அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து சொல்கிறாங்க. பட் திருடி சாப்பிட்றீங்க அப்படிங்கிற வார்த்தையை மஞ்சரி அவர்கள் யூஸ் பண்ணலை. ஸோ அடுத்த நாள் காலையில் விடியுது. காலையில் விடிஞ்சால் ப்ரொமோஷன்ஸ் இருக்குது, பசங்க வராங்க, ஜாலியாக ஃபன் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க, ஓகே. அதுக்கப்புறம் நம்மளுடைய கிச்சன் இன்சார்ஜ் அதுக்கப்புறம் குழுக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. மெனு என்னென்னா பிரெட் ஆம்லேட். இந்த பிரெட் ஆம்லேட்டுக்கு வந்து மயோனஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே மயோனஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. பயங்கர நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் பிரெட் ஆம்லேட் வந்து பண்ணுறதுக்காக வராங்க. எல்லாருக்குமே வந்து பிரெட் ஆம்லேட் வந்து சர்வ் பண்ணுறாங்க. இப்போ சர்வ் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அது வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி, கண்டிப்பாக அது வந்து பத்தாது. ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு வந்து பசி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனசோட அருண் பிரசாத் அவர்கள் வந்து இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பிரெட் துண்டு வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் சாச்சனா வந்து கேட்குறாங்க, மீன் தான் நான் உனக்கு ஒன்று கொடுக்குறோமா எக்ஸ்ட்ராவா, இப்போ பார்க்கலாம், முதல்ல எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பிரச்சனை என்னென்னா, இந்த ப்ரெட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணது கிச்சன் டீம். யார் அதுக்கு முன்னாடி போய் எங்களுக்கு வந்து ப்ரெட் எக்ஸ்ட்ரா வேணும், எங்களுக்கு பசி அதிகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கல.
ஓகேங்களா? ஸோ இவங்களா தான் முன் வந்து கொடுக்குறாங்க. இந்த முன் வந்து கொடுத்த ப்ரெட்டை வச்சுக்கிட்டு இவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. குறிப்பாக விஜய் விஷால் அண்ட் ராணவ். அதுக்கு முன்னாடி நம்ம ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளும் மனுஷங்க தானே, நமக்கும் வயிறு இருக்குல்ல, பசிக்குமில்ல, வா அருண் நீ என்ன அங்கே போய் நின்றுட்டு வா, வந்து சாப்பிடு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ராணவ் அவர்கள் வந்து இந்த டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டோஸ்ட்லாம் பண்ண முடியாதுங்க, வேணும்னா நீ வந்து பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஜாக்லின். ஸோ இப்படி சொன்ன உடனே ராணுவோட ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னா, ஓகே அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ நீயே பண்ணிக்கிறியா, சரி வா லஞ்சு நீயே சமைச்சிரு, ஏய் எல்லாரும் கேளுங்கடா இவனே வந்து லஞ்சு சமைச்சிட்றானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பிரச்சனை வந்து அங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த நாங்களும் மனுஷங்க தானே, எங்களுக்கும் வயிறு இருக்குல்ல, நாங்களும் சாப்பிடணும்ல அப்படின்லாம் ஜாக்லின் சொன்ன உடனே இவங்களுக்கு ட்ரிகர் ஆக ஆரம்பிக்குது. யாருக்கு? விஜய் விஷால் அவர்களுக்கு ஆரம்பிக்குது. அதுக்கு பின்னாடியே மஞ்சரி இருக்காங்க. மஞ்சரி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி மீன்ஸ் இந்த கான்வர்சேஷனுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, போயிட்டு பட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட்டர் வந்து இல்லை, சொல்லப்போனால் அந்த இடத்துல பட்டர் இல்லாதனால ஜெப்ரிக்கு போடுறாங்க, பட்டர் வந்து காலியாகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பாது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து சரியாக வந்து காதில் விழுல ஜாக்லினுக்கு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பின்னாடி போகிறாங்க, வாஷ் பண்ணுறதுக்கு போனாங்களோ இல்லை வாஷ் பேஷனில் போடுறதுக்காக போனாங்களா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஜாக்லின் கூப்பிட்டு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி வந்து டோஸ்ட் பண்ணிக்கிட்டான்னு கேட்குறது, இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ஸோ பட்டராது கேட்டால் அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை பட்டர் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தடை விடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷாலுடைய பின்னாடி உட்காந்துக்கிட்டு நம்ம மஞ்சரி அவர்கள் வந்து குத்தி விட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது இத்தனை பேர் இன்சார்ஜ் இருக்காங்க, 2 அடுப்பு இருக்குது, ஸோ அதே மாதிரி தவா இருக்குது, இவங்க டோஸ்ட் பண்ணி தரதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Very simple. So இந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் எபிசோட் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது உங்கள் வீடாக இருந்தால் கூட, நான் I'm not supporting any one, நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன், கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் முடிவு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, உங்கள் மம்மி அதாவது அம்மா வந்து உங்களுக்கு வந்து சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சமைக்கிறாங்க, நிறைய சமைக்கிறாங்க, காலையில் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு 1 மணி ஆகுது, 1:30 மணி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த நேரத்தில் கூட அம்மா வந்து டிஃபன் சாப்பிடவே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இஷ்டத்துக்கு நல்லா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, இட்லி சாம்பார் சட்னி ஏதோ ஒன்று, சில நான்வெஜ் ஏதோ ஒன்று சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க. இப்போ சாப்பாடும் கொடுத்துட்டாங்க, நல்லா சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே நீங்கள் சிக்கன் சாப்பிட்டப்பா, மட்டன் சாப்பிட்டப்பா, ஃபிஷ்ஷை வந்து நான் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா எட்டுன்னு வந்து ஃபிஷ் கொடுக்கும்போது, நீ ஏமா ஃபிஷ்ஷை வந்து குழம்பா வச்ச, ஃப்ரை பண்ணி தந்துருக்கலாம்ல, ஃப்ரைலையும் இப்படி கோபி மஞ்சூரியன் வந்து போட்டிருக்கலாம்ல, அதை பண்ணியிருக்கலாம்ல, இப்படி பண்ணியிருக்கலாம்ல, அப்படி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் உங்கள் அம்மாவுக்கே பயங்கர கோவம் வரும். சரிங்க, உங்கள் அம்மா தான், ஆனால் அவங்களுக்கே பயங்கர கோவம் வரும். அவங்க பசியில் இருக்காங்க, பசியில் இருக்காங்கன்றதெல்லாம் தாண்டி நீங்கள் நான் ஒரு விஷயத்தை 4 தடவை சொல்லும்போது கண்டிப்பாக அது வந்து யார் வந்தாலும் கோவம் வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்ககிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்னெல்லாம் எதுவும் கேள்வி கேட்காதீங்க, என்ன நடந்தாலும் சரிங்களா. ஸோ அது வந்து தப்பு தான். அவங்க ப்ரெட் எக்ஸ்ட்ரா 2 துண்டு கொடுக்குறதே பாவம் பசியில் இருக்காங்க, ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, கண்டிப்பாக வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து லேட் ஆகும், இப்போ தான் வந்து டிஃபனே ஆரம்பிச்சிருக்கோம், ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதுனால தப்பு இல்லை, கொடுக்கலான்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து டோஸ்ட் பண்ணி ஒரு சிலருக்கு வந்து டோஸ்ட் பண்ணாமலாம் கொடுக்க கிடையாது. யாருக்குமே டோஸ்டிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, கிச்சனில் கிச்சன் இன்சார்ஜாக இருக்காங்க, கிச்சனில் வந்து எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா எந்நேரமும் அந்த அடுப்பு கடையிலே வந்து உட்காரணும்னு அன்றி அவசியமே கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அது உண்மைதானே? இவங்க ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கிறாங்க. ஸோ கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கும் போது அவங்களும் கண்டஸ்டண்ட்டாக தான் வந்திருக்கிறாங்க. யாரும் வந்து அங்கே நீங்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறோம், பே பண்ணுறோம், நீங்கள் வந்து சமைச்சு போடுங்க அப்படின்னு வந்து யாரும் சொல்ல கிடையாது, சொல்லவும் முடியாது. ஸோ அவங்களும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்கள எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுமோ அந்த ஒரு விதத்தில் வந்து ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் மெயின் பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது. என்னென்னா முத்துக்குமரன் வந்து இமீடியட்டாக வராப்பில் வந்துட்டு எங்களுக்கு வந்து டோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாவும் அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. போயிட்டு டோஸ்ட் பண்ணி சொல்ல கேட்குறாங்க. அப்போ வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே விஜய் விஷால் கிட்ட அந்த விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. ஆமாம் இல்லை நாங்கள்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கோம், நாங்கள்லாம் டோஸ்ட் பண்ணி தந்திருக்கலாம், ஆனால் அவள் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் மேலே பழிய போட்டாங்க சௌந்தர்யா அவர்கள். ஸோ ஓகே, அவங்க டோஸ்ட் பண்ணி தரதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வார்த்தையை விட்டாப்புல யார்? அருண் பிரசாத். ஒருவேளை வார்த்தையை விடாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக மஞ்சரி வந்து இஷ்யூவை பெருசாக்கியிருப்பாங்க. என்ன அருண் நோக்கி வந்து போயிருக்காது, இது வேறு மாதிரி வந்து போயிருந்திருக்கும். Very simple. ஏன்னா யாருக்குமே டோஸ்ட் பண்ணி தராத நீங்கள் முத்துக்குமரனுக்கும் சாச்சனா அவர்களுக்கும் எப்படி நீங்கள் டோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை மஞ்சரி அவர்கள் கேட்டிருப்பாங்க. அவங்க அந்த கிச்சனை மட்டும்தான் சுற்றி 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 வந்துட்டு இருந்தாங்களே தவிர வேற என்னுமே பண்ணல. இன்றைக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அதுதான் உண்மை. நான் யாரையும் சப்போர்ட் பண்ணியெல்லாம் பேசலை, அப்போஸ் பண்ணியும் பேசலை. பட் மஞ்சரி அவர்களுடைய கண்ணோட்டம் அதுவாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது கிளியராக வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அருண் பிரசாத் ஒரு வார்த்தையை விட்டாப்புல, இப்போ என்ன ரெண்டு பிரெட்டு துண்டு கொடுத்தது தப்பாகி போச்சு அப்படி தானே யோசிக்க தோணும். இப்போ யார் யார் தான் என்ன இருக்குது? இப்போ நான் வந்து அம்மாக்கிட்டே கேட்குறேன், ஒரு தோசை போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறது வேறு, அவங்களே ஒரு தோசை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறது வந்து வேறு. அவங்களா அக்கறையில் கொண்டு வந்து ஓகே பையன் சாப்பிட்ருப்பான், அவனுக்கு வந்து பசியாக இருந்துக்கும், அந்த தோசைகள் வந்து பத்திருக்காது, சரி இன்னொன்று கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களா எடுத்துகிட்டு வரும்போது, என்ன தோசை சுட்டுருக்க, நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துன்னு வா, மேலே நெய்யை ஊற்று, மேலே வந்து கேரட்டை துருவி மேலே போடு அப்படின்லாம் சொன்னால் யாருக்கு தான் காண்டாகாமல் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு கொடுத்ததே அதிகம், இவங்களுக்கு வேறு டோஸ்ட் பண்ணி வேறு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வருது. எண்ட் ஆஃப் the டே அவங்களும் ஒன் ஆஃப் the contestant அப்படிங்கிறத இவங்க மறந்துடுறாங்க. இவங்க வந்து ஏதோ அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சர்வன்ட் மாதிரி வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு வேளை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டதுக்கு வந்து இவ்வளோ தூரம் கொந்தளிச்ச குக்கிங் டீம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தா லஞ்செல்லாம் எங்களால் சமைச்சு தர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? அப்போ உங்கள் யாராவது ஒரு ஆள் போய் வந்து சமைச்சிருப்பீங்கல்ல. அந்த மாதிரி பண்ணாமல் அவங்கெல்லாம் சமைச்சு போடுறாங்க, எல்லாத்தையும் தானே பண்ணுறாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி போய் கேள்வி கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் உருவாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிரச்சனை தான் அருண் பிரசாத்தோடைய பிரச்சனை. அது வார்த்தைக்கு வார்த்தை ஆல்ரெடி அவங்களுடைய வார்த்தை மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மஞ்சரி அவர்களுக்கும் அருண் பிரசாத் அவர்களுக்கும் ஆகவே ஆகாது. இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து விட்றாரு அருண் பிரசாத். அதை வந்து பிடிச்சிக்கிட்டு மலை ஏறுறாங்க மஞ்சரி. அதுக்கப்புறம் வந்து தீபக் அவர்கள் வந்து வராரு. தீபக் அவர்களை பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ வாரம் எங்கேயா இருந்த நீ எல்லாம் அப்படின்ற மாதிரி அடித்து தும்சம் பண்ணிட்டாருங்க அவர். நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் எண்ட் ஆஃப் the week வந்து தெரிஞ்சிடும், அது வேறு விஷயம். பட் அட் ப்ரெசண்ட்டில் நான் என்னவா இருக்கேன், அந்த குமர்றது தப்பு இல்லை அப்படின்றத நியாயப்படுத்தி வந்து பேசினார். ஓகேங்களா? குமர்றது தப்பு இல்லைங்க, என்னை விட்டுருங்க ப்ளீஸுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ப்ரோவோக்கிங்காக இருக்குது, ட்ரிகர்டாக இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய தப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மேனரிசம் வந்து இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருமே ஈக்குவல் தான். இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸு, சின்ன பையன் பெரிய பையன், பெரிய ஆள் சின்ன ஆள், இதெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஈக்குவல் தான். அது உங்களால் முடிஞ்சால் சகிச்சுக்கோங்க, சகிச்சுக்க முடியலையா ஒதுங்கி போங்க. இல்லை நான் வந்து அதை பேஸ் பண்ணுறேன்னா let's face it, very simple அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாப்புல. அவ்வளோ வெரி சிம்பிள். ஆனால் தீபக்கா பேசினார் பாருங்கள், கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு, வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாருங்க. அது வேறு லெவல். அது ஆக்சுவலாக சொல்ல போனால் நியாயமாக தான் தெரியும், எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய டிஸ்கஷன் வருது, வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க சார், லிவிங் ஏரியாவுக்கு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய டிஸ்கஷன் வருது. முத்துக்குமரனை பேசவே விட மாட்டேங்கிறாங்க, மாறி மாறி இவங்களே பேசிக்கிறாங்க. ஆனால் குக்கிங் டீமில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து சொன்னாங்க. அதில் நிறைய வந்து எபிசோடில் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இதில் ரயான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் சூப்பராக சொன்னாப்புல. 1 மணி 1:30 மணிக்கு சாப்பாட்டுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, டிஃபனுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட போய் டோஸ்ட் பண்ணி கொடுங்க, அது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கோவம் தான் வரும். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ பசிக்குதே, எனக்கு இன்னொரு ப்ரெட்டு துண்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்த காலம் போய் அவங்க ப்ரெட்டு துண்டு கொடுத்ததுக்கப்புறம் இதை டோஸ்ட் பண்ணி கொடுங்க, இதுக்கு நெய் போட்டு கொடுங்க, இதுக்கு மயோனைஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் கேட்டார். இந்த ஒரு பதிவை வந்து தூக்கி எடுத்துட்டாங்க எடிட்டில், ஏன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ ஒரு பெரிய பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் எல்லாம் கட் பண்ணி எடுக்கிறாங்க. ரோஸை கட் பண்ணி எடுத்ததெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கேம் தான் இது. தீபக் சூப்பராக சொன்னார், யாரும் இங்கே வந்து காசு கொடுத்து வேலைக்காகலாம் வர கிடையாது, சரிங்களா? ஸோ எல்லாருமே ஈக்குவல் தான், எல்லாருமே கரெக்டாக இருக்கணும். உங்களால் முடியலையா ஒதுங்கி போயிடுங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, நீங்கள் ஒவ்வொருத்தர் தடவையும் போயிட்டு வந்து நொட்டை சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி? 72 சப்பாத்தி போடுறாங்க, சாதம் கொஞ்சம் குழஞ்சிடுச்சு அப்படின்னா இதை வந்து பொங்கல் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறீங்கல்ல, நீங்கள் அங்கே போய் நின்று பார்த்து செஞ்சால் தான் தெரியும், அப்போ தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசினாரு. வேற லெவல் பண்ணார் அந்த மனுஷன், வெறித்தனமாக பண்ணார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அருண் பிரசாத் ஒஸ்ட்டு, நான் ஒஸ்ட்டு அப்படியே ஆற மாட்டேன், ஒஸ்ட்டு ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். ஆனால் அந்த வார்த்தை முழுக்கவே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாப்புல அந்த மனுஷன். ஸோ அது வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி அந்தந்த இடத்துல வந்து மாற்றி மாற்றி பேசுறது, அப்புறம் வந்து அந்த நைட்டு வந்து திருடி சாப்பிட்றீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னது. ஸோ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி தேவையில்லாமல் அகெயினஸ்ட்டாக மஞ்சரிக்கு வந்து மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பையன் வந்து ஓவர் ஆட்டிடியூடாக இருக்கிறதுனால அப்படி இருக்காரோ, இல்லை வந்து ஓவர் ஹைப்பராக இருக்கிறதுனால அப்படி இருக்காரோ தெரியல. பட் இது வந்து அருண் பிரசாத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக தான் அமையும். ஸோ அது ஒன்று. ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரோஸை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ரோஸை கட் பண்ணி எடுத்ததே ஒரு கேமாக தான் மஞ்சரி வந்து விளையாடுனாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்த ஜெப்ரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்தாப்புல, சாச்சனா அவர்கள் பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்தார். அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மரில் மஞ்சரி, அதே மாதிரி நம்மளுடைய ராணுவ அவர்கள் வந்து வந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். போட்டி வந்து நடந்தது இல்லையா? ஸோ அந்த 4 பேரில் வந்து ஜெப்ரி அவர்கள் வெற்றி பெற்று அவர் நெக்ஸ்ட் வீக் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ்க்கு வந்து வாங்கிட்டாப்புல. ஸோ இப்போ என்னென்னா, இந்த ஹோல் சம்மாக இன்றைக்கி எபிசோடை பார்க்கும்போது நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒரு ஃபுட்டு விஷயத்தில் இருக்கட்டும், டிசிப்ளினாக இருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நடந்துக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம், அடுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ மஞ்சரி அவர்கள் வந்து not a bad example. ஆக்சுவலாக அந்த கேள்விகள்லாம் வந்து கேட்கணும். பட் கேட்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்குது. இடம் பொருள் ஏவல் சொல்லியிருப்பார் தீபக். கேட்க வேண்டிய இடத்துல கேளுங்க. இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு வந்து கேளுங்க. இஷ்டத்துக்கு எங்கனாலும் என்ன வேணாலும் கேட்கக்கூடாது இல்லையா? அதை வந்து தீபக் அவர்கள் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னாங்க மஞ்சரி அவர்களுக்கு. அதே விஷயத்தை தான் முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பாப்புல ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக கொடுக்கும்போது. அவங்க நிறைய ஃபைட் எடுக்கிறாங்க தான், ஆனால் அது அவ்வளோ சிறப்பாக இல்லை, அது அமையல, அதுதான் உண்மை. ஸோ மஞ்சரி அவர்கள் எடுத்ததெல்லாம் சரி, கரெக்டு தான் அப்படின்றதெல்லாம் நம்மளால் டக்கு டக்குன்னு வந்து சொல்லிட முடியாது. பட் அருண் பிரசாத் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரோஸ்ட் வந்து கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி வந்து தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ கண்டிப்பாக, ஏன்னா டக்குன்னு வந்து அது மஞ்சரியா உடனே வந்து மார்க்கிங் ப்ரொஜெக்ஷன் அப்படின்ற வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மஞ்சரியும் வந்து யூஸ் பண்ணிடுறாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரிகராக வந்து மாறிடுது. ஸோ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா, கரெக்டாக எக்ஸாக்டாக பாயிண்ட் தெரிஞ்சால் பேசு, இல்லைன்னா அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த சம்பவங்கள், பெருசாக வந்து இல்லை. பட் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய சண்டைகளே வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்லி ஆகணும். இப்போது நமக்கு வந்து ஒரு தட்டு சாப்பாடு கிடைக்குது அப்படின்னா இன்னொரு தட்டு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்தவங்ககிட்ட எனக்கு சாம்பார் இதுதான் வேணும், ரசம் இந்த மாதிரி வேணும், பொரியல் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறது மிகப்பெரிய தப்பு. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் அவர்கள் லைவில் சொல்லியிருப்பாப்புல. என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, வெரி சிம்பிள். இப்போது நாங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரெட் ஆம்லேட் சாப்பிடும்போது இன்னொரு பிரெட் இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தோம். இன்னொரு பிரெட்டு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நெய்யை தடவி கொடுங்க, அதே மாதிரி மயோனஸை தடவி கொடுங்க, இல்லை டோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய தப்பு. இப்போ உங்களுக்கு தேவைன்னா அது கிடைச்சதா அதை சாப்பிட்டு நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல அந்த மனுஷன். அதுதான் என்னுடைய கருத்தும். கிடைக்காத வரைக்கும் வந்து அதை பற்றி ஏதோ பெருசாக வந்து யோசிக்கிறது, கிடைச்சோன்னே இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேனா என்னடா நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. கடைசியாக வந்து தீபக் அவர்கள் சாரிலாம் கூட வந்து சொன்னார். ஓகே கைஸ், இன்றைக்கி நடந்த விஷயங்கள் இதுதான். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.